இறைவன் செயல்பட்டாதான் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், இல்லை என்றால் சிறப்பாக இருக்காது. ஒரு சில பேர்லாம் சரண்டரே பண்ணல, சரணாகதியே பண்ணல, தவம்னா என்னன்னே தெரியல, கருணையிலேயே இல்லை, ஆனா அவன் மட்டும் நல்லா இருக்கிறானே நீங்க நினைக்கிறீங்கன்னா அது ஒரு மாய தோற்றம். அப்படி நம்பாதீங்க. நல்லா இருக்கிறதுன்றது வெளிக்கண்ணுக்கு தெரிவது நல்லா இருக்கிறதுன்றது கிடையாது. சிங்கப்பூர்ல நான் காட்டாத எத்தனை கோடீஸ்வரர்களை நான் காட்டாத எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேரை பர்சனலா மீட் பண்ணியிருக்கேன். நல்ல நல்ல ஹையர் பொசிஷன்ஸ்ல இருக்கிறவங்களாம் மீட் பண்ண, நல்ல பணம், நல்ல வசதி, நல்ல காரு, நல்ல ஃபேமிலி, ஆனா குடும்பத்தில் நிம்மதி இல்லை. கண்ணால பாக்குறத வச்சு நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, அவன் சந்தோஷமா இருக்கான் போல. சந்தோஷம்ன்றது எது? கார் வச்சிருந்தா சந்தோஷமா? வீடு வச்சிருந்தா சந்தோஷமா? மாய தோட்டத்தை பார்த்து பார்த்து நம்பி ஏமாந்து போய் உட்கார்ந்துருக்கீங்க. இது இருந்தா சந்தோஷம், இதுல பாசிட்டிவா இருக்கு, அதுல பாசிட்டிவா இருக்கு. அப்படி இல்லை. யார் உண்மையாகவே ஆனந்தமா நிம்மதியா இருப்பான்னு வந்து பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு கையை தூக்கிடுறானோ இவன் எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டான்னு அர்த்தம். இந்த நிலைக்கு பெயர் சரணாகதி. இந்த நிலைக்கு பேர் என்ன?